டேட்டிங்கில் இருக்கும் பிரபல நடிகை அந்த விஐபியின் பேரன் யார்? தடக் என்ற ஹிந்தி படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானார். அதன் பிறகு ஹிந்தியில் தொடர்ந்து நடித்து வருகிறார். தெலுங்கில் இவர் என்டிஆர் பேரனுடன் ஜோடியாக நடித்திருக்கும் தேவாரா தெலுங்கு படம் சமீபத்தில் வெளியாகி இருக்கிறது. இந்த இரண்டு பேரும் உடனடியாக திருமணம் செய்து கொள்ளும் எண்ணம் கிடையாது. ஏன்னா ஜான்வி கபூருக்கு நிறைய படங்களில் நடிக்கணும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் அம்மாவின் இழப்பு எனக்கு வருத்தமான விஷயம்தான் என்றாலும் ஒரு வினோதமான விடுதலை உணர்வை நான் உணர்கிறேன். துபாயில் தான் ஸ்ரீதேவி இறந்து போனாங்க. துபாய் போலீஸ் தான் இதை இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டை இந்திய போலீஸுக்கு. என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். thiraikoothu சேனல் நேயர்களே, நான் பல்வேறு சேனல்களிலும் கொடுக்குற பேட்டிகளை நீங்கள் பார்க்க வசதியாக என்னுடைய ட்விட்டர், அதாவது XID vithagan86045 நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். டேட்டிங்கில் இருக்கும் பிரபல நடிகை அந்த விஐபியின் பேரன் யார்? இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தமிழ் மற்றும் ஹிந்தியில் பிரபலமான நடிகை ஸ்ரீதேவி போனி கபூர் தம்பதியின் மூத்த மகள் ஜான்வி கபூர். ஜான்வி கபூர் தடக் என்ற ஹிந்தி படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானார். அதன் பிறகு ஹிந்தியில் தொடர்ந்து நடித்து வருகிறார். தெலுங்கில் இவர் என்டிஆர் பேரனுடன் ஜோடியாக நடித்திருக்கும் தேவாரா தெலுங்கு படம் சமீபத்தில் வெளியாகி இருக்கிறது. ஜான்வி கபூர் இப்போது ஷிகில் பஹாரியா என்கிற இளைஞனுடன் டேட்டிங் செய்து வருகிறார். இந்த ஷிகில் பஹாரியா யாருன்னு சொன்னால், மகாராஷ்டிராவின் முன்னாள் முதலமைச்சர் சுஷில்குமார் ஷிண்டேவின் பேரன்தான் இந்த ஷிகில் பகாரியா. இவர் ஹிந்தி திரைப்படங்களில் நடித்தும் வருகிறார் ஷிகில் பகாரியா. சமீபத்தில் சில மாதங்களுக்கு முன் திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு ஜான்வி கபூரும் ஷிகில் பகாரியாவும் ஒன்றாக போய் சாமி கும்பிட்டுட்டு வந்திருக்காங்க.
இந்த இரண்டு பேரும் உடனடியாக திருமணம் செய்து கொள்ளும் எண்ணம் கிடையாது. ஏன்னா ஜான்வி கபூருக்கு நிறைய படங்களில் நடிக்கணும், முன்னணி நடிகை ஆகணும் அப்படிங்கிற ஆசைகள் இருக்கிறதுனால இப்போதைக்கு கல்யாணம் கிடையாது. கல்யாணம் இன்னும் ஓரிரு ஆண்டுகள் கழித்து தான் இருக்கும். ஆனால் இப்போது ஷிகிலுடன் அவர் உறவில் இருக்கிறார் என்பது மட்டும் தெளிவாகிறது. சமீபத்தில் ஒரு இந்தி படத்தின் ப்ரெஸ் மீட்டின் போது ஜான்வி கபூர் அணிந்திருந்த செயினில் ஷி என்கிற எழுத்து அந்த டாலரில் பொறிக்கப்பட்டிருந்தது. இந்த ஷி என்கிற எழுத்து ஷிகில் பகாரியாவைத்தான் குறிக்கும் என்று பத்திரிகையாளர்கள் சொல்கிறார்கள். ஜான்வி கபூர் ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு பேட்டியளித்திருந்தார். அதில் உங்கள் அம்மா ஸ்ரீதேவியை நீங்கள் எந்த அளவு மிஸ் பண்ணுறீங்க என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு யாரும் எதிர்பார்க்க முடியாத ஒரு பதிலை சொல்லி எல்லோரையும் அதிர வைத்திருக்கிறார் என்று சொல்லலாம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் அம்மாவின் இழப்பு எனக்கு வருத்தமான விஷயம்தான் என்றாலும் ஒரு வினோதமான விடுதலை உணர்வை நான் உணர்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன அந்த ஆங்கில பேட்டியினுடைய வார்த்தைகளை அப்படியே சொல்வதானால், அவர் ஆங்கில பேட்டியில் அவர் சொல்லியிருக்கும் அதே வார்த்தைகளை ரிப்பீட் செய்வதானால், I perceive a strange feeling of relief என்று சொல்லியிருக்கிறார். ஒரு வினோதமான ஒரு விடுதலை உணர்வை நான் உணர்கிறேன், அதாவது அம்மா ஸ்ரீதேவி இறந்ததுனால என்று சொல்லியிருக்கிறார். நடிகை ஸ்ரீதேவி இறந்தது பற்றிய மர்மம் விடை தெரியாத கேள்வியாகவே இன்னமும் நீடிக்கிறது. ஸ்ரீதேவி இயற்கையாக சாகவில்லை, அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம். இந்த வழக்கை இந்தியாவில் மறு ஆய்வு நடத்த உத்தரவிட வேண்டும். ஏன்னா துபாயில் தான் ஸ்ரீதேவி இறந்து போனாங்க. துபாய் போலீஸ் தான் இதை இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டை இந்திய போலீஸுக்கு, இந்தியாவின் வெளியுறவுத்துறைக்கு கொடுத்துட்டாங்க. அதை அப்படியே உண்மை என்று ஏற்றுக்கொண்டு தான் ஸ்ரீதேவியின் உடல் இங்கு இந்தியாவில் வைத்து பிரேத பரிசோதனையும் நடத்தப்படவில்லை. அந்த மரணத்தை பற்றி இந்திய போலீஸ் விசாரணை எதுவும் நடத்தவும் இல்லை. அந்த உடலை எரித்ததோடு அந்த மரணத்தின் மர்மத்தையும் விடை தெரியாமலேயே முடித்து வச்சுட்டாங்க. இந்திய வெளியுறவுத்துறை அதிகாரி சொல்லியிருக்காரு, நாங்கள் விசாரித்து விட்டோம், அது வந்து ஒரு விபத்து, தண்ணீரில் எதேச்சையாக மூழ்கி இறந்த விபத்து தான் என்று துபாய் போலீஸ் எங்களுக்கு அறிக்கை கொடுத்துட்டாங்க என்று இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் சொல்லி அந்த விஷயத்தை மூடிவிட்டார். அதை தான் ஒரு இந்தி பட தயாரிப்பாளர் சுனில் சிங் என்பவர் தன்னுடைய மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். துபாய் போலீஸ் விசாரித்தது திருப்தி கிடையாது. ஏன்னா அவர் இந்தியாவுக்கு பெருமை தேடி தந்த நடிகை, அவருடைய மரணத்தை பற்றி இந்திய போலீஸ் தான் விசாரிக்க வேண்டும், சிபிஐ விசாரிக்க வேண்டும், இதற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்று கோரி சுனில் சிங் என்கிற இந்தி திரைப்பட தயாரிப்பாளர் மனு செய்திருக்கிறார். இந்த மனுவை உச்சநீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. அதற்கு என்ன காரணம் சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்ரீதேவியின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கேட்டால் மட்டுமே இந்தியாவில் அந்த வழக்கை விசாரணை நடத்துவதற்கு நாங்கள் உத்தரவிட வேண்டும். சுனில் சிங் ஸ்ரீதேவியின் குடும்பத்தோடு எந்தவித தொடர்பும் இல்லாதவர் என்பதால் இந்த வழக்கை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று காரணம் சொல்லிதான் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது அந்த வழக்கை. ஸோ ஸ்ரீதேவி குடும்பத்தைச் சேர்ந்த ஜான்வி கபூரோ, அதாவது ஸ்ரீதேவியின் மகள் ஜான்வி கபூரோ, ரெண்டாவது மகள் குஷி கபூரோ தன்னுடைய அம்மாவின் மரணத்தை இந்தியாவில் விசாரிக்க வேண்டும் என்று மனு செய்தால் நிச்சயமாக அதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு உத்தரவு போடும். ஆனால் ஜான்வி கபூருக்கும் குஷி கபூருக்கும் தன் அம்மாவின் மரணத்தை பற்றி கவலை இருக்கிற மாதிரி தெரியவில்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், சுப்பிரமணியன் சாமி இந்தியா முழுவதும் தெரிந்த VVIP, இன்றைக்கு அவர் பிஜேபியில் இருக்கிறார். அவரே சொல்லியிருக்கிறார், ஸ்ரீதேவியின் மரணம் இயற்கையான மரணமாக இருக்க முடியாது, அது ஒரு கொலையாகத்தான் இருக்க முடியும். அந்த சந்தர்ப்ப சாட்சியங்கள் எல்லாம் அது கொலை என்பதாகத்தான் நமக்கு உணர்த்துகிறது. இதை இந்தியாவின் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று சுப்பிரமணியன் சுவாமியே சொல்லியிருக்கிறார். ஆனாலும் ஸ்ரீதேவியின் மரணத்துக்கு நீதி கிடைப்பது மாதிரி தெரியவில்லை. ஸ்ரீதேவியின் ரசிகர்கள் மீண்டும் மீண்டும் சட்டத்தின் கதவுகளை தட்டுவதை தவிர வேறு வழி இருப்பதாக தெரியவில்லை. நேயர்களுக்கு வழக்கமாக வீடியோக்களில் நினைவு ஞாபகம் இருந்தால் நான் கேட்குற வழக்கம். அதுபோல் இந்த வீடியோவிலும் என்னுடைய கேள்வி, நடிகை ஸ்ரீதேவி இறந்தது எந்த ஆண்டு என்பது உங்களுக்கு நினைவிருக்கிறதா? இதுதான் இன்றைக்கி கேள்வி. ஜான்வி கபூர் தன் அம்மாவை விடவும் ரொம்ப கிளாமரஸ் ஆக்ட்ரஸாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறவர். அடிக்கடி படு கிளாமரான ஃபோட்டோ ஷூட்கள் நடத்தி அதை சோஷியல் மீடியாவில் பதிவிட்டு ஒரு பெரிய ஃபாலோயர்ஸ், லட்சக்கணக்கான ஃபாலோயர்ஸை வைத்திருக்கிறார் ஜான்வி கபூர். ஆனால் அவங்க அம்மாவை போல அவரால் தமிழ் திரைப்படத்தில் இன்னமும் தடம் பதிக்க முடியவில்லை. இத்தனைக்கும் அவங்க அப்பாவே ஒரு தயாரிப்பாளராக இருந்தும் கூட அவங்க அப்பா தயாரித்தது அஜித் போன்றவர்களை வைத்து படங்கள் தயாரித்திருக்கிறார். அஜித்துக்கு ஜோடியாகலாம் ஜான்வி கபூர் நடிக்க வைக்க முடியாது. ஏன்னா ஜான்வி கபூருக்கு கிட்டத்தட்ட 21 வயது தான் ஆகிறது. எனவே இப்போது தமிழ் திரைப்படத்தில் நடிக்கும் முயற்சியில் இறங்கியிருக்கிறார் ஜான்வி கபூர். இதற்காக போனி கபூர் தரப்பிலிருந்து உலகநாயகன் கமல்ஹாசனிடம் பேசப்பட்டிருக்கிறது. கமல்ஹாசன் அவருடைய சொந்த தயாரிப்பான ராஜ் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் படத்தில் ஜான்வி கபூரை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று போனி கபூர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இதை உலகநாயகன் ஏற்றுக்கொள்வாரா இல்லையா என்பது இனிமேல் தான் தெரிய வரும். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.